Hi friends, welcome back our channel. Already நம்ம காணொலி பண்ணியிருப்போம். கன்னியாகுமரியிலேருந்து பனாரஸ்க்கு நம்ம மெயின் லைன் பாதையாக வழியாக ரயில் இயக்கப்படுகிற வந்து நிரந்தர ரயில் சேவை இயக்கப்படுகிற நம்ம காணொலி பண்ணியிருப்போம். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கன்னியாகுமரியிலேருந்து அந்த சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. யார் துவங்கி வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். மாலை இந்த ரயிலானது 5:20க்கு கன்னியாகுமரியிலிருந்து புறப்படுகிறது. இந்த ரயில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இந்த ரயில் வந்து எங்கே 5:20க்கு 5:30, சாரி 5:30க்கு புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு பனாரஸை சென்றடைகிறது. ஸோ இந்த ரயில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இந்த ரயில் வந்து கிட்டத்தட்ட 22 பெட்டிகள் மூலியமாக இயக்கப்படுகிறது. நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் காணொலி காட்சி மூலியமாக இந்த ரயிலை துவங்கி வைக்க இருக்கிறாங்க. அதனால் இதுக்கான விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த போன ரயில் இது சிறப்பு ரயிலாக இயக்கி, அதே போல் பனாரஸ்லேருந்து ரிட்டர்ன் சர்வீஸ் பார்த்திங்கன்னா அது பெர்மனன்ட் சர்வீஸாக இயக்குறாங்க. அது 24/12/2023 அன்று இயக்கப்படுகிறது. இந்த கன்னியாகுமரிக்கு மிக என்னென்னா, கன்னியாகுமரி ஆரம்பித்து காசி வரைக்கும் நீங்கள் டேரெக்டாக இந்த ரயிலை நீங்கள் பயணிக்கலாம். இதில் போகிற பாதையும் ஒரு புதுமையான பாதை தான். கன்னியாகுமரியில் ஆரம்பித்து நாகர்கோவில், திருநெல்வேலி, நம்ம விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் போர்ட், விழுப்புரம், செங்கல்பட்டு. இந்த ரயில் வந்து சென்னை செல்லாது. செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போயிடுது. காஞ்சிபுரத்துலேருந்து பெரம்பூர் போய், பெரம்பூர்லேருந்து கூடூர் போய், கூடூர்லேருந்து நெல்லூர், ஆங்கோல் போய், தெனாலி, விஜயவாடா வழியாக அந்த ரயிலானது பனாரஸை சென்றடைகிறது. ஒரு புதுமையான பாதையில் இந்த ரயில் இயக்கப்படுகிறது. ஸோ இந்த ரயிலுக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, காசி தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ்னு இருக்கான பேர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த ரயில் வந்து இன்று நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் துவங்கப்பட என்னோட மகிழ்ச்சி செய்தி உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ 24ஆம் தேதியிலிருந்து ரெகுலராக இந்த ரயில் வந்து 24ஆம் தேதி அன்று பனாரஸில் புறப்பட்டு இங்கே ரெகுலர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியாகுமரியில் 28. ஸோ இந்த காணொலியை நான் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ காசிக்கு அதாவது மெயின் லைன் பாதையில் நம்ம ஒரு நிரந்தர ரயில் சேவையை நம்ம கேட்டுட்டு இருக்கும்போது இந்த ரயில் சேவையை நிரந்தர ரயில் சேவையாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி மேலும் ரயில்கள் வந்துச்சுன்னா நம்மளோட பாதையும் செழிப்பாகும் என்பதை எந்த மாற்றமும் இல்லை. இந்த காணொலி பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.